வணக்கம். இந்த வீடியோவில் நிப்டி ஆகஸ்ட் ஃபியூச்சர்ஸ் ட்ரெண்ட் ஜூலை 29, 2024 அன்று எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றி பார்க்க போகிறோம். வீடியோ எடுக்கப்பட்ட நேரம் காலை 9:06, ஜூலை 29, 2024. இப்போ ட்ரெண்டை ஃபஸ்ட்டு தெரியணும். அப்போ வெள்ளிக்கிழமை கேண்டிலை செக் பண்ணுறோம், வெள்ளிக்கிழமை க்ளோசிங்கை செக் பண்ணுறோம். ட்ரெண்டு என்னுடைய ஃபார்முலா படி ட்ரெண்ட் அப்பு. சரி, இப்போ கிஃப்ட் நிஃப்டி என்ன நிலையில் வர்த்தகமாயிட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25,054ன்னு வர்த்தகமாயிட்டிருக்கு. இதை பெஞ்ச் மார்க்காக வச்சுக்கிட்டு வெள்ளிக்கிழமை கேண்டிலை செக் பண்ணும்போது என்னுடைய ஃபார்முலா படி ட்ரெண்டு அப்பு. சரி, இப்போ இந்த கிஃப்ட் நிஃப்டி இப்போ ஓப்பன் ஆக போகுது 25,054. இதை பெஞ்ச் மார்க்காக வச்சுக்குவோம். இப்போ இதற்கும் கீழே வர்த்தகமானால் down trend, down target 24,833, huge decline. அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே சமயம் இதற்கு மேலே வர்த்தகமானால் அப் ட்ரெண்டு, அப் டார்கெட் 25,146. சரி, இப்போ 25,046 கடந்தால் என்ன செய்வது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25,046 கடந்து ஹோல்டு செய்தால் வானமே இல்லை, டார்கெட்டே இல்லை. அதே சமயம் ரிவர்ஸ் ஆகக்கூடாது. ரிவர்ஸ் ஆகி 25,146 உடைத்தால் காளைகள் மாட்டிக்கொள்வார்கள். அதை பற்றி புரிந்து கொள்ளுங்கள். அப்புறம் அதே சமயம் 24,833 உடைத்தால் 24,758 வரை விழ வாய்ப்பு இருக்கிறது. அதுக்கு தகுந்தாற்போல் உங்கள் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். மறவாமல் எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் ஐக்கானை அழுத்துங்கள். பெல் ஐக்கானை அழுத்துவதன் மூலம் புதிய வீடியோக்கள் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துவிடும். எங்களது யூடியூப் வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள் மற்றும் உங்களது நண்பர்களிடம் ஷேர் செய்யுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.